இந்த புதிய ஆண்டிலே மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். தேவனுடைய பெரிதான கிருபையினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புதிய ஆண்டிற்குள்ளே பிரவேசித்த அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே எங்கள் அன்பின் புது வருட வாழ்த்துக்கள். வாக்குத்தத்தங்களோடும் எதிர்பார்ப்போடும் புத்துணர்வோடும் நன்மைக்கு ஏதுவான சில தீர்மானங்களோடு புதிய ஆண்டிலே இந்த புதிய மாதத்துக்குள் பிரவேசித்திருக்கிற நாம் தேவனுடைய ஒரு நல்வார்த்தையை நாம் தியானிப்பது நல்லது. அதற்காக ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு கொடுத்த வார்த்தையானது எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 11வது வசனம். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஹல்லேலூயா. இது சாதாரண வார்த்தையாய் நாம் எடுத்துக்கொள்ளாதபடி இது தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதாவது பழையதை விட, முன் இருந்ததை விட, கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்த ஆசீர்வாதத்தை விட ஒருவேளை இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே குறைவுகளாய் இருக்கலாம், ஒரு சரிவுகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம் அன்பானவர்களே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், முன்னிருந்ததை விட, இப்போது இருப்பதை விட மேம்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நற்சீராக ஒரு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் எதிர்காலத்திலே ஒரு நல்ல திட்டத்தையும் அவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அவர் உங்களை உண்டாக்கின கர்த்தர் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாது, நீங்க பிற்போக்கான எண்ணங்களை நீங்க விட்டு உங்கள் மனதிலே நல்ல எண்ணங்களை கொண்டு நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். அந்த புதிய வருடத்திலே கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார் என்ற ஒரு புதிய நோக்கத்தோடு நீங்கள் உங்கள் இந்த புதிய ஆண்டின் வாழ்க்கையை நீங்கள் முன்னெடுத்து செல்லும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கணுமானால் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்தரிக்க நீங்க தான் எழும்பி உங்கள் காரியங்களை நடப்பிக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். ஆனால் கர்த்தர் உங்களோடு அந்த காரியங்களில் நீங்கள் செய்கிற உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் அவர் உங்களுக்கு கூட துணையாக இருப்பார். பாருங்கள், 2 நாளாகமம், நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை இருப்பாராம். அப்படி என்று சொன்னால் நீங்கள் செய்யும் காரியங்கள் அது வாய்க்குமா, அல்லது நான் செய்கிற காரியம் வெற்றியாக முடியுமா, அல்லது அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா என்று விட்டுவிட்டு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற உங்களுடைய காரியங்களில், உங்களுடைய நன்மைக்கு ஏதுவான காரியங்களில் நீங்கள் ஒரு குழப்பங்கள் இல்லாதபடி, ஒரு பயம் இல்லாதபடி அந்த பயங்களை எல்லாம் விட்டு, நீங்கள் அந்த உங்களுடைய தயக்கத்தை விட்டு, சந்தேகங்களை விட்டு, பரலோகத்தின் தேவனானவர் எனக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்ற முழு இருதயத்தோடு விசுவசித்து, கர்த்தர் உங்களுடைய நடுவிலே இருக்கிறார் என்று கர்த்தரை முன்னிறுத்தி நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுக்குரிய அந்த காரியங்களை, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்குரிய, உங்களுடைய நற்காரியங்களுக்குரிய காரியங்களை நீங்கள் முன்னெடுத்து நடப்பிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எசேக்கியேல் 36:9 நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை நான் கண்ணோக்குவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்லாது உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அது உங்களுடைய பிள்ளைகளை குறித்த காரியமாயிருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியமாயிருக்கட்டும், என்னென்ன காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்தாரோ அந்த காரியங்களில், அந்த நன்மைக்கு ஏதுவான காரியங்களில் உங்களுடைய பிரயாசத்தை, உங்களுடைய செயற்பாடுகளை நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த செயல்களோடு நான் உங்களோடு கூட இருந்து, என் கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருந்து, உங்கள் நற்காரியங்களில் என் கண்கள் நோக்கமாயிருந்து அதை நான் நடப்பிப்பேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் கர்த்தருடைய கண்கள் உங்கள் காரியங்களிலே, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்கள் மேல் நோக்கமாயிருந்து, உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற அந்த கோணலான காரியங்களை எல்லாம் அவர் செவ்வை பண்ணி நற்சீரை உண்டாக்குவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவருடைய அங்கே பின்னிலைமை இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டதையும் அங்கே அவர் கனம் பண்ணப்பட்டதையும் நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் ரெண்டாவது காரியத்தை பார்த்தீங்கன்னா, அங்கே திடமனதாக இருந்து அந்த காரியங்களை விசுவாசத்தோடு, ஒரு உறுதியான விசுவாசத்தோடு, சந்தேகம் இல்லாமல் தைரியத்தோடு உங்களுடைய காரியங்களை நீங்கள் எடுத்து நடப்பிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை அவர் செயல்படுத்துவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா உத்தமத்தோடு உண்மையாய் செயல்படும் பொழுது. ஹல்லேலூயா. ரெண்டு காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அப்ப நெகேமியா, உதாரணத்துக்கு நெகேமியாவை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் அங்கே எருசலேமின் மதில்களை அங்கே அலங்கத்தை கட்டும் பொழுது அநேக எதிர்ப்புகள், அநேக தடைகள் வந்த போதும் அவர் தைரியத்தோடு கர்த்தர் என் தேவனாகிய பரலோகத்தின் தேவனை என் முன்பாக நிறுத்தி நான் இந்த காரியங்களை அவர் வாய்க்க பண்ணி தருவார் என்று சொல்லி அங்கே அலங்கத்தை கட்டின பொழுது 52 நாட்களுக்குள்ளே அங்கே அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அதுபோல அன்பானவர்களே, நெகேமியாவை போல தைரியத்தோடும் யோபு போல உத்தம இருதயத்தோடும் உண்மையாய் நாங்கள் செயல்படும் பொழுது எங்களுடைய சுய புத்தியிலே சாயாமல் கர்த்தரை முழு இருதயத்தோடும் கர்த்தரை சார்ந்து உத்தம இருதயத்தோடு உண்மையாய் நேர்மையாய் நம்முடைய காரியங்களை முன்னெடுத்து நடத்தும் பொழுது, செயல்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் அவர் உங்களுக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதத்தின் பாதையிலும் அவர் உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. உங்களுடைய மாறாவின் வாழ்வை நீங்கள் அதை மதுரமாய் மாறுவதை காண்பீர்கள். எப்போது என்று சொன்னால், முதலாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த காரியங்களுக்குரிய அடிப்படையான காரியங்களை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது கர்த்தர் கூட இருந்து எல்லாம் உங்களுடைய வழிகளில் இருக்கிற கோணலானவைகளை எல்லாம் அவர் சீர்பொருந்த செய்வார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். அன்பானவர்களே, எப்படி ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்தாரோ அதுபோல உங்களையும் கர்த்தர் சகலவற்றிலும் ஆசீர்வதித்து உங்களை அவர் நன்மையும் கிருபையும் உங்கள் வாழ்க்கையிலே தொடரச் செய்வார். அன்பானவர்களே, உங்களுடைய இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையின் பாதையிலே கர்த்தருடைய நன்மையும் கர்த்தருடைய வழிநடத்தலும் கூட இருந்து வழிநடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.